வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்க, அங்கே காட்டு. அந் அந்த போட்டில் வந்து இன்னைக்கு பயணம் செய்யலை அப்படின்னு இருக்கிறேன். மாப்பிள்ளை நந்தகுமார் மாப்பிள்ளை உங்களுக்காண்டி தான். அக்காவை அந்த அந்த கப்பலில் ஏற்றிட்டு அக்காவை வாருங்க. ஸ்ரீலங்கா இலங்கையவே சுற்றி சுற்றி வரப்போகிற, பார்த்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? வேற அக்காவுக்கு வேற அக்காவுக்கு வேற சப்போர்ட்டு. மாமன் கூட போகாதீங்க, போட்டில் உடனே தள்ளி விட்றேன். இன்றைக்கி அதுதான் நடக்க போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க. மாப்பிள்ளை வைக்கிறேன் பாரு இன்னைக்கு உங்களுக்கு ஆப்பு, உங்கள் அக்காவுக்கு சேர்த்து. இங்கே ஓகே, டிக்கெட் ஆறு டிக்கெட் வாங்கிக்க போகலாம்.
ஐயோ பயமா இருக்கு. கொலை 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 கொலை.
இன்னைக்கு என்னெல்லாம் காட்டுது
மாமா கவலைப்படா, நம்ம கூட நூறு பேர் வர்றாங்க.
ஏண்டி, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லை.
மாமா வெயிட்டு தாங்குமா பாலாம்?
பார்த்து வாடி, ஓரமா வா. நீ இதை பிடிச்சி பிடிச்சி நான் இதெல்லாம் ஆட தென்னை மரம்லாம் வச்சிருக்கிறேன்,
சங்கு ஜோ சங்குன்னு ஒரு குதி குதிக்கிட்டா.
குதிச்சு கவுத்து விட்றாத.
சரி சரி ஹாய் சொல்லு.
அப்படியே
சித்தப்பாக்கு அப்படி பயப்படுறியா சாமி?
ஐயோ பார்த்து போங்க, பார்த்து போங்க.
சரி சரி, நீ எந்த தைரியத்தில் போற?
நான் சட்டமே கடந்து போறேன்.
நீ பத்து நிமிஷம் சொல்லிவிட்டே.
மாமா என்ன மாமா படகு அசையுது மாமா?
அப்பெல்லாம் ஆட்காதீங்க வாங்க.
ஐயோ
ஆட்டங்கட்டு. ஐயையோ, நிக்கவதே மல்லாக்கு மேலாக்கு கீழே.
ஏத்தா என்னென்னலாம் நட காத்திருக்கு பாருங்க.
மாமா பயமா இருக்கு மாமா.
போ, நீ லாஸ்டா உட்காந்துக்க,
போ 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 போ.
ஐயோ ஏன் என்னை ஜாக் ரோஸ் மாதிரி பிடிப்பியா?
உனக்கு அதான் சௌரியம்.
ஏன் மாமா அவரும் போது மேல வந்து ஜாக் மாதிரி பிடிப்பியா?
ஆமா, அச்சோ,
ஈ ஆட்டை போடுறதுக்கு ஐயோ சரி சரி.
போ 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 போ. ஏறு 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 ஏறு. பெருமாள் பிச்சை. போ உள்ள.
ஆடுது
அது என்ன பெரிய ஓட்டம். நான் உன் கூட வரமாட்டேன்.
பிள்ளைங்க உட்காரு உட்காரு. ஏ பாப்பா இங்க வா.
பாப்பா உட்கார சொல்லு, நாலு பேர் உட்காரு.
பாப்பா இங்க வந்து உட்காரு. பாப்பா இங்க வந்துரு.
தனியா போய் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
இதுக்கு நான் நின்னுக்கிறது.
வா உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
உள்ள வா.
ஐயோ, என்னது நம்மளுக்கு முன்னாடி எங்க போனாலும் இன்ஜின் தான் இருக்கும் போலயே.
என்ன மாமா?
நம்ம எங்க போனாலும் இன்ஜின் தான்.
ஏடுடா
ஆ?
ஏடுடா.
மாமா மாமா பாய் மாமா பாய்.
நான் இறுக்கி பிடிச்சுக்கிறேன், நான் கட்டி பிடிச்சு சொன்ன மட்டுமே மாப்பிள்ள போட்டு ஓட்ட. இதுலயும் வேற நானும் வேற பயணம் செய்யறேனே கடவுளே.
மாமா கொஞ்சம் தண்ணி குடிக்கணும்.
இங்க பாரு, ஒருத்தி பயத்துல தண்ணி குடிக்கிறான். யாராவது உள்ள இருக்கிற மாதிரி
கடவுளே கடவுளே, என்ன அக்கா வண்டி மேல ஒட்டிட்டு உட்கார்ந்து
என்னங்க உள்ள இருக்கிற மூடிட்டாங்கப்பா, மூடிட்டாங்கப்பா. போய் பாப்போம். யாரு எதுக்கு நான் எதுக்கு கண்ணை மூடணும்? நான் ஒருத்தி கண்ணை மூடுறான். என்ன பண்ணுது? எந்திரிச்சு போனா திட்டுவாங்களே என்னமோ. போட்டு கேட்டு கம்பு ஏய் இங்க தள்ளி உட்காரு, விழுந்து விழுந்து தொலைச்சிரும். நடுவுல எங்கே உட்காரு, இதுல இதுல உட்காரு.
வேணாம், அது உள்ள கொத்துரு போறாங்க.
இல்ல சென்டர் வெயிட்டா இருக்குதா? அட சென்டர் வெயிட்டா இருக்குதா?
வேற
நீ ஓரமா உட்காந்து அந்த பக்கம் போகுது.
வேற
சென்டர் வெயிட் போடு, இதுல சென்டர் வெயிட் போடு.
அது ஓட்ட மாமா உலகார பாய்.
கட்டி முடிச்சுக்கோ, புடிங்கி விட்டுறாத.
ஆமா
பாருங்க ரோஸு ஜாக் எப்படி பயணம் ஒரே கடல்ல விழுந்து செத்தாலும் ரெண்டு கடல்ல வேற. ஓ
என்ன சூடா போகுது மேல?
என்னது ஆடுத? அடடே, என்னது இது? உசுர வச்சு ஊசல ஆடுறாங்களே அப்பா.
என்னமாமா இப்படி ஆடிட்டு போகுது?
போயிட்டு வந்துருமா.
சேர்ந்தே செல்வோம்.
என்னை விடு, என்னை விடு, விட்டுரு விட்டுரு விட்டுரு, நான் போறேன். ஐயோ
இன்னும் போகுது.
உட்காரக்கூடாது.
உள்ள ஐயோ ஐயோ ஐயோ.
நாங்கெல்லாம் வடிவேல் மாட்டோம் நங்குறோம்.
அவங்க ரெகுலரா போறவங்க பயப்படுறாங்க.
ஆமா ஆமா சுத்தம்.
ஆமா.
அங்க அந்த சின்ன போடு எந்த போடு போடுது பாரு.
ஆத்தி.
போட்ல போகணும்னு ஆசைப்பட்டா சார் கண்ணை திற ஜாக்,
மாமா
ஜாக் கண்ணை திற, கண்ணை திறங்க ஜாக்.
என்ன மாமா?
ரோசா ஜாக், ஓ ரோஸ் ரோஸ், கண்ணை திறங்க ரோஸ், கண்ணை மூடக்கூடாது. இவரு இவரு என்ன நடந்தாலும் பயத்தை மட்டும் மூஞ்சில காட்டக்கூடாது, ஓகேவா?
மழை.
பயத்தை மூஞ்சில காட்டாத. சரி
ஐயோ அங்க வர மாமா.
வரும்போது போட்டோ அங்க அவரை அவரை எடுத்துக்கலாம். சிவன் அங்க இருக்காரு.
கடல்ல நீங்க
ஜம்முன்னு வந்து என்ன நடந்தாலும் நாங்க பயப்பட மாட்டோங்க, பயப்பட மாட்டோம், ஒரு துளி கூட பயப்பட மாட்டோம். நீயே சொல்லிடு, பயப்பட மாட்டோம்னு சொல்லிடு.
எப்பவுமே பயப்படாம தைரியமா இருக்கும்.
இது நீ டூ வீலர் நினைச்சியா? இது போட்டு. பிரேக் எப்படி பிடிப்ப? இதுல எப்படி பிரேக் பிடிக்கிறது? பிரேக் எப்படி பிடிக்கிறது?
மாமா
பிரேக்லாம் நிக்காது. இதுக்கு பிரேக் எங்க இருக்குது? போய் கீழே இறங்கி போய் பிடிச்சிட்டு வருவியாமா? போ. ஏய் பிரேக்கு பிரேக்கு,
மாமா கையை பிடிக்க விடுறாங்க மாமா, விழுந்துருவேன். நானே பயத்துல உட்காந்து பாத்ரூம் கூட இல்ல.
அட விடு,
போ மாமா, வீடியோ மாதிரி கட் பண்ணு.
அட பயப்படாத விடு, நான் இருக்கிறல கூட.
நீ இருக்கிறதே எனக்கு பயம்.
ஏ பாய். என்ன பண்ற என்ன பண்ற? இந்த ஒரு ரணகலத்திலே ஒரு தொங்கு பெய்வார் அவ. அப்போ அட பொட்டு இல்லாம பார்த்தோம். ஆ ஆ ஆ எடு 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 எடு.
ம்.
மாமா இல்ல மாமா, என்ன காத்து இப்படி அடிக்குது?
இருந்தா திரும்பினோடனே கடல்லே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சுக்கு வாரம் அவளை காட்டோட வெயிட் போடு, முன்னாடி போய் வெயிட் போடு, போ முன்னாடி போய் வெயிட் போடு, முன்னாடி தூக்கு போட்டு போ போ போட்டு போட்டு தூக்கு போய் முன்னாடி வெயிட் போடு போ. அது பறந்து போகுது. ரைட் ரைட், அதெல்லாம் குரு, அது என்ன குருவி?
ஆமா, இங்க இறங்கி குளிங்க, இங்க இறங்கி குளிங்க. கடல்ல இறங்கி குளிங்க, நீர் ஆடு.
புனித நீரா? நீ முதல்ல உள்ள ஏறி முதல்ல கீழே இறங்கி நீ புனித நீரை ஆடிட்டு வா, அப்புறம் நான் புனித நீர் ஆடுறேன்.
புண்ணிய ஸ்தலத்துல இறங்கணும்.
அதான் நீ முதல்ல புத்தளம் போய் குளிச்சாதான் புண்ணியம் கிடைக்கும். நீ இறங்கு வா, நீ இறங்கு வா, இறங்கு வா. புண்ணிய கூம்பு அதே தான் புண்ணியம். என்ன என்ன தீர்த்தம் அதே என்ன என்ன சொன்னா கூட புனித நீர் ஆடுறதுக்கு நான் இறங்கணுமா கடலுக்குள்ள? இவங்க இறங்க மாட்டாங்களாமா? இறங்க வச்சிருவோம் இன்னைக்கு. யாரு டிரைவர்னே தெரியல. பிரேக் எங்க இருக்குது? பிரேக் பிரேக் பிடிக்க மாட்டா, சல்லுன்னு போயிருந்தேன் அந்த போடு. அதான் ஜம்ப் பண்ணி குதிச்சு போறதுக்கு. பிரேக் புடிச்சாச்சு, புடிச்சு நிக்காம ஆடிக்கிட்டே இருக்குது. ஐயோ அம்மே சரியா போச்சு. என்ன பண்றாங்கல்லாம்?
என்னையா அங்க போங்க, பெட்ரோல் தீர்ந்துருச்சோம்.
அட உன் வாயில என்னைக்குமே நல்ல வளமே வராதா?
அங்கே இருந்துச்சு பாரு கடல்லையே.
அது பக்கத்துல போனா பிரேக் பிடிக்காததுனால இங்கேயே பிரேக் பிடிச்சிட்டாங்க.
என்ன மேலே இங்கே தாங்குது.
அதுக்கு வேற ஒளி வேற அடிக்குது பயங்கரம். ரைட்டு பாய், போட் பயணம் முடிந்து விட்டது. Bye bye tata. இன்னும் ஆமா என்ன புடிச்ச மேனிக்கே உட்காந்துருக்க விட மாட்டேன்.
போட்டிங் பயணம் இதுலயே முடிஞ்சது மக்களே.
இப்ப நாச்சும் விட்டு தொலை, அதே பிரேக் போட்டாச்சுல, விடு விடு.
இன்னும் பிரேக் பிடிக்கல. அவர் என்ன இருக்குன்னா விமானியா.
ஆமா பைலட்
கப்பல் ஓட்டி, கப்பல்
கப்பல் ஓட்டி
கப்பல் ஓட்டி படகு ஓட்டியா?
அது என்னமோ எனக்கு தெரியாது. மொத்தத்துல அவரும் டிரைவர் தான்.
ஐயா நிப்பாட்டுங்கய்யா, போதும் ஐயா, ஊருக்கு போதும், இல்ல போலையா?
அப்ப ஒருவேளை டீசல்ல இல்லையோ?
ஐயோ, இப்படி அழைச்சிட்டு ஐயோ, நடுக்கடல்ல வந்து இப்படி கொள்ள
நடுங்கடல் வந்து முக்குதாமா.
பார்க்க வந்தா புண்ணியம் கிடைக்க மாட்டேன்.
எங்க பார்த்தாலும் இப்படி
சொர்க்கம் தான் போலையா? அந்த போட்டுக்காண்டி வெயிட்டிங். அங்க பாருங்க, அங்க ஒரு போட் கிளம்பி விட்டது.
நம்ம போற கப்பல் பேர் நதியா.
நதியாவா? எங்கடு?
நாங்க அங்க
ஓ, நதியா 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 போட்டு, நதியா போட்டு. ஓகே.
பீக்கல் பட்டில போயிட்டாங்கப்பா.
ஐயோ ஐயோ,
ஒரு வேளை கவுந்துச்சுன்னா நீச்சல் அடிக்கிறதுக்கு
ஆனா அத க அத கவ கரையேறி வந்துட்டோமே, கவலைப்படாத, விடு விடு.
நீச்சல் அடிக்காத பேக் கேமரா.
அதான் கரை சேர்ந்துட்டேன்.
இல்ல இல்ல, அங்க பாரு, அதை போட்டு நீந்தி வந்துடலாம்.
ஆமாமா ஆமா, நாங்க நீந்துனா நீந்திருமே, நீ போட்டா உள்ள போவ. ஆமா, அதை நாங்க சேஃப்டி பெல்ட் நாங்க போட்டா கூட முதல்ல வந்துடும். இவனுக்கு எத்தனை பெல்ட் போட்டாலும் ஆகாதே. வந்து விட்டோம்.
இழுத்து கட்டுங்கப்பா.
ஆ, போட்ட இழுத்து கட்ட போறாங்க. கட்டுங்க, இழுத்து போட்ட. போடு போடு போடு. ஆ ஆ, கரெக்டாக போய் நிப்பாட்டுறாரு பாரு டிரைவர். ஓ, இழுத்து கட்டுங்க பக்கத்துல. ம், பாய். எந்திரிச்சு வாங்க. ஏன் என்ன உட்காந்துட்டு இருக்கிறீங்க? எந்திரிச்சு வா. வரலையா மருங்க? ரோஸ் ரோஸ் எந்திரிச்சு வாங்க. ரோஸ் அட உள்ள இழுக்காத, வெளியில எந்திரிச்சு வா. உள்ள இழுக்காத, வெளியில எந்திரிச்சு வா. ஆ பாருங்க, ரோஸ் ரோஸ் கட்டப்பை எடுத்துட்டு கிளம்பிட்டான்.
அப்பா கடல் மாதா நம்மளே ஏத்துக்கல. ஐயோ, இப்ப என்னாச்சு?
அத்தகி
அது பாரு, போயின்னு பாரு.
இன்னொரு ஆள் யாரு?
நான் ஆளு கப்பல் ஓட்டி.
இது என்ன இந்த வெள்ளை கலர்னு?
நான் அப்படியே அங்க இருந்து தாந்து அவர் வேற அந்த அண்ணன் கேட்க கேட்காம
அவரு வேற பின்னாடி, அவரு இடையில வேற வந்துட்டு, ஏய் இங்க பாருங்க இங்க பாருங்க, அவரு வேற இடையில வந்துகிட்டு.
ஆ.
நானே உயிர் பொழைப்பமா வருமானு போய்கிட்டு இருக்கேன். அவர் பிரியாணி கொண்டு வந்தீங்களா என்னமா கொண்டு வந்தீங்கன்னு கேக்குறாரு.
ஆமாண்ணே, பிரியாணி தான் கொண்டாந்து வரீங்க சொல்ல வேண்டியதானே அவர்கிட்ட.
போங்க போங்க, அங்கெல்லாம் பார்க்கிங்ல போடுங்க இருநூறு ரூபாய்.
ஆ.
உங்களை மாதிரிலாம் இங்க இது கிடக்க மாட்டேன்.
இரநூறுவா.